ஜி.
ம். ஏய், யார் இவன்?
ஏ ஜி, இப்படித்தான் வீட்டுக்கு வந்தவங்கள வெளிய நிக்க வச்சு பேசுறதா நிம்பல் கல்ச்சரமா?
எதை?
கல்ச்சரம் கல்ச்சரம்.
ஏய், கலாச்சாரத்தை ஏண்டி இப்படி கொன்னுட்டு இருக்க? சரி அதை விடு, யார் இவன்?
அது வந்து ஜி.
ப்ரோ, அதை நானே சொல்றேன். நான் இந்த அபார்ட்மெண்ட்ல தான் இருக்கேன். உங்க ஒய்ஃபு அவங்க வண்டியால என் வண்டி இடிச்சிட்டாங்க. அது காசு வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன்.
காசா?
ஹான் ஜி, 10,000 ரூபாய்.
10,000 ரூபாயா? 10,000 ரூபாய்க்கு அப்படி என்னங்க டேமேஜ் பண்ணா?
யோ, உன் ஒய்ஃப் இடிச்சதுல வண்டி ஃப்ரண்ட் டயர் கழண்டு பேக்ல போயிருச்சு. டூம் கழண்டு வெளியே வந்துருச்சு. அது கூட பரவாயில்ல, ஸ்பார்க் பிளக் ஸ்பார்க் ஆகி இன்ஜின் சீஸ் ஆயிருச்சியா. அதிகபட்சமா நான் 50,000 ரூபாய் வாங்கணும். அழகா 10,000 ரூபாய் கேட்கிறேன், கொடுத்துருங்க ஒழுங்கா.
இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு இப்போ நான் என்ன பண்ணுவேன்? இப்போதான் இஎம்ஐ வேற கட்டி முடிச்சேன். ஏய், ஒரு மனுஷன் இங்க புலம்பிக்கிட்டு இருக்கேன், இங்க என்னடி பார்த்துட்டு இருக்க?
ஜி, அதான் கழுத்துல செழிப்பா தங்க செயின் போட்டிருக்கேல, அத கழட்டி குடு.
கழட்டி கூடா?
ஹா.
ஏண்டி இந்த செயின் என்ன உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு உங்க வீட்டுல இருக்க ஒட்டகத்தெல்லாம் வித்து வரதட்சணையா போட்டான்னு நினைச்சியா? இது எங்க அம்மா போட்ட செயின், கழட்டிலாம் கொடுக்க முடியாது.
ஹோ, அச்சா ஜி, அச்சா பையா, நிம்பல் இந்த தாலி செயினை வச்சு நிம்பல் வண்டியை சரி செஞ்சுக்கோ.
எஸ். ஆ ஓகே, சூப்பர். எனக்கு காசு வந்தா போதும், கொடுங்க.
யோ யோ, வெக்கம் கெட்டவனே, மானம் கெட்டவனே.
யோ, என்னயா?
பின்ன என்னையா, தமிழ்நாட்டுல தாலிக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்குல்ல, அவதான் வடநாட்டுக்காரி, ஒண்ணும் தெரியாது, தற்குறி. அவ கழட்டி கொடுக்குறானா தமிழ்நாட்டுக்கார உனக்கு தெரிய வேணாம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு காசு வேணும், என்ன பண்றது இப்ப?
நீ அந்த அப்பார்ட்மெண்ட்ல தானே இருக்க, நான் காலைக்குள்ள காசு ரெடி பண்ணி தரேன்.
ஓ, காலையில வந்து ஒழுங்கா காசு கொடுத்துரு. இல்லைன்னா என் வண்டி எடுத்து திருப்பி உன் வண்டி எடுத்து பழிக்கு பழி வாங்கிடுவேன். ஆமா பாத்துக்க. இந்தாம்மா, காலைல ஒழுங்கா வந்துடணும்.
அச்சா பையா.
அச்சா பையா குச்சா சையான்ட்டு.
என்னடா இப்படிலாம் பழி வாங்குறீங்க? ஏய், உள்ளே ஜாவுடி.
அரே பேக்கூஃப், அது உள்ளே ஜாவோ நை, அந்தர் ஜாவோ.
ஏதோ ஒண்ணு உள்ள தாவு.
அச்சா ஜி.
இவள ஏய் நில்றி, யார கேட்டு என் வண்டி எடுத்துட்டு போன?
அரே ஜி, நிம்பல் நம்பல் பத்தி நிம்பல் பொருள் எடுக்க நமக்கு உரிமை இருக்குது ஜி. நிம்பல் பைக் எடுக்க நம்மள் யார்கிட்ட கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
ஆ, அரே ஜி, நம்மளுக்கு ரொம்ப நாளா பைக் ஓட்டணும்னு ஆசை ஜி, அதனால தான் எடுத்துச்சு.
எனக்கு கூட தான் உன்னை ராஜஸ்தானி போட்டு 10 நாள் இங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை, முடியுமா?
அரே டவுசரே, நிம்பல் எவ்வளவு மஸ்தியா நம்மள்கிட்ட பேசுது.
கோவம் வருதா? அதே மாதிரி தாண்டி வண்டிலாம் ஓட்டணும்னா அதுக்கான ப்ராப்பரான ஸ்கூலுக்கு போய் ட்ரைனிங் எடுத்து அப்புறமா வண்டியில கை வைக்கணும்.
ஆ, அரே பாப்ரே, ஏ ஜி, நிம்பல் ஊர்ல எல்லாம் புதுசு புதுசா இருக்கு ஜி. காடி ஓட்டுறதுக்கு ஸ்கூலா?
ஏய், ராஜஸ்தான்ல கோபால்புரம்ன்ற டொக்கு பட்டிக்காட்டுல பிறந்த உனக்கு எங்க சென்னை சிட்டில இருக்க எல்லாமே புதுசா தாண்டி இருக்கும்.
அதெல்லாம் பரவாயில்ல ஜி, நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்தே ஸ்கூலுக்கு போய் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போய் லஞ்ச் பாக்ஸ்ல எடுத்துட்டு போகணும்னு ரொம்ப ஆசை ஜி. நம்மள ஸ்கூல்ல சேர்த்து விடு ஜி.
ஏய், இது நீ நினைக்கிற மாதிரி ஸ்கூல் இல்லடி, டிரைவிங் ஸ்கூல். இங்க டிரைவிங் மட்டும் தான் கத்து தருவாங்க.
ஜி பரவாயில்ல ஜி, நம்மள அந்த ஸ்கூல்ல சேர்த்து விடு ஜி, ப்ளீஸ் ஜி, சேர்த்து விடு ஜி, ப்ளீஸ்.
ஏய், குழந்தை மாதிரி அடம் முடிச்சுட்டு முடியாதுடி, என்னடி பண்ணுவ?
அப்படியா ஜி? நம்ம டெய்லியும் நிம்பல் பைக் எடுத்துட்டு போய் யார் வண்டி மேலேயாச்சும் மோதும். அவன் டெய்லியும் நிம்பல் வீட்டு வாசலில் வந்து 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கேட்கும்.
என்ன இவ்ளோ பெரிய மாஸ்டர் பிளான் போட்டிருக்கா? நீ இப்பெல்லாம் பண்ணாம இருக்க என்ன பண்ணணும்?
அதுக்கு நிம்மல் நம்மள ஸ்கூல்ல சேர்த்து விடணும் ஜி.
வேற வழியில போல சேர்த்து விடுறேன்.
High jolly school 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 ஸ்கூலுக்கு போக போதும்.
ஐயோ! ஏய் இதாண்டி, இங்கே இரு, பைக் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அச்சா ஜி.
ம்.
ஹை ஸ்கூலு ஸ்கூலு. ஜாடு யார் கீழ போட்டது?
ஆ, லைசன்ஸ்லாம் ஈவினிங் வாங்கி கொடுத்துடலாம்ப்பா. ஆ, நீதானா அது?
ஹா, கியா?
சதீஷ் அம்சால் நீதானே? பெக்க பெக்கன்னு முழிக்காம சீக்கிரம் கூட்டி பெருக்குமா.
அச்சா சாப்.
ஆ, சீக்கிரம் நல்லா பெருக்கணும் சரியா?
ம். ஏய், நீ எதுக்குடி பெருக்கிட்டு இருக்க?
சாப் தாஞ்சி பெருக்கு சொல்ச்சு.
சாப்பா? சார், எதுக்கு சார் இவ்வளவு பெருக்க சொன்னீங்க?
அப்போ நீ தான் பெருக்க வந்த ஆளா?
ஆ சார், நான் பெருக்கிறதுக்காக வரல, டிரைவிங் கிளாஸ்க்காக வந்திருக்கேன்.
ஆ, அப்போ யார் பெருக்குவா?
मैं हूँ साहब, मैं झाड़ू मारती।
ஆ, இவ ஒருத்தி சார், இவளுக்காக தான் நான் பெருக்க வந்திருக்கேன்.
என்னையா சொல்கிற?
ஆ, இல்ல சார், இவ என் பொண்டாட்டி. இவள இந்த டிரைவிங் கிளாஸ்ல சேர்த்து விடுறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம் சார்.
ஓ, அப்போ டிரைவிங் கிளாஸ் கற்றுக்க வந்திருக்கியா?
எனக்கு இல்ல சார், என் பொண்டாட்டிக்கு நீங்க கத்துக் கொடுக்கறதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம்.
ஓ, சாரி தம்பி, சாரி தம்பி, சாரிம்மா சாரிம்மா. பார்க்குறது வேலைக்காரி மாதிரியே இருந்தாங்களா, அதான் பெருக்கிற ஆள் நினச்சிட்டேன்.
ஆ, ம்,
சாரி. சரி உள்ளே வாங்க. டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ம்.
नहीं साहब।
வேணாம் சார்.
இருக்கட்டும்பா. முருகேசா, ஆ வாங்க, உள்ளே வாங்க.
ம், வாடி உள்ள போலாம். ம், என்னடி?
नहीं जी, நம்ம ஆல்ரெடி பாதி க்ளீன் பண்ணிடுச்சு.
ஆ,
நிம்பல் முன்னாடி போ ஜி, நம்ம மிச்சத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வருது.
ம்,
முறைக்காத ஜி, அப்ப நிம்மளே க்ளீன் பண்ணு. புடி ஜி.
ஆ, ஆ. என்ன இவ நம்ம கையில தொடப்பத்தை கொடுத்துட்டு போயிட்டா? எதுக்கு வந்தோன்றதே மறந்துட்டு பெருக்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இவளுக்கெல்லாம் எப்படி நான் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி கொடுப்பேன்? சே.
<laughs> வணக்கம், நான் தாஜ் பாபு, ட்ரெயினர். 20 வருஷமாக இந்த டிரைவிங் ஸ்கூலில் நடத்திட்டு இருக்கேங்க.
ஓ,
ஓ அச்சா அச்சா சாப்.
உங்களுக்கு டிரைவிங் பற்றி என்ன தெரியும்?
ஆ.
சாப், நம்மளுக்கு எல்லாமே தெரியும் சாப். வண்டி எடுத்து சாவி போட்டு முறுக்குனா புரும் புரும்னு போகும்.
ஆ, அப்போ யாரும்மா ஸ்டார்ட் பண்ணுவா?
சாப், நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் சாப். அப்ப நிம்பிள் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விட்டா நம்மள் முறுக்கிக்கிட்டு போகும் சாப்.
என்னையா சொல்ல வராங்க?
சார், அவளுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிளா சார்?
ஏ ஃபுல், நான் தான் கேட்கல. வண்டியை பற்றி பேசிக் நாலேஜ் கூட இல்லை.
சார், இவளுக்கு ஜென்ரலா ஜென்ரல் நாலேஜே கிடையாது. இவகிட்ட போய் வண்டியை பத்தி பேசிக் நாலேஜ் பத்தி கேக்குறீங்க. நீங்க தான் அவளுக்கு ஸ்பெஷலா ட்ரைனிங் கொடுத்து லைசன்ஸ் வாங்கி கொடுக்கணும்.
சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நாளைக்கு காலைல ஒரு 5 AM வந்துடுங்க, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ, ம், ஓகே சார்.
அச்சா சாப்.
ஆ.
சாப், சுப யார் ராத்?
யார் அந்த சுப்பையா?
ஏய், புரியுற மாதிரி சொல்றீ.
நை சாப், டே டைம் ஆர் நைட் time கேக்குது.
மா 5 AMனா டே தானம்மா. டேய் அவளை முதல்ல கூப்பிட்டு கிளம்புடா.
டேயா?
தம்பி அவளை கூப்பிட்டு போங்கன்னு. காலைல வாங்க, கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம்.
சரிங்க சார், வாடி போலாம்.
ஆ போயிட்டு வாங்க, பாய்.
अरे जी,
என்னடி
और कितना देर जी हम वेट करेंगे?
புரியல.
ஜி, இன்னும் எவ்வளவு நேரம் நம்ம வெயிட் பண்ணும்? சீக்கிரம் ஹிந்தி கத்துக்கோ.
ஹிந்தியா? ஏய், நீ தமிழ் கத்துக்கிட்டு தமிழ்ல புரியுற மாதிரி சொல்றியே, என்னெல்லாம் ஹிந்தி கத்துக்க சொல்லாத.
அச்சா ஜி.
என்ன தம்பி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு போல இருக்கே.
हाँ
டேய்.
தம்பி.
இல்ல சார், நீங்க தானே 5 AM டேக்கு வர சொன்னீங்க, நீங்களே லேட்டா வரீங்க.
ஆமாம், நான் தான் வர சொன்னேன். யார் தம்பி சொன்ன நேரத்தில் கரெக்டாக வரா? சரி, வந்ததும் வந்துட்டீங்க. வெயிட் பண்ணுங்க, நான் டிஃபன் சாப்பிட்டு வந்துடுறேன். ஆ மாத்திரை வேற போடணும், சரிங்களா? உட்காருங்க உட்காருங்க. நவுருங்க.
ஏய், பூட்டவே இல்லடி.
हाँ जी जी, நம்ம காலையில இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குதோ. இந்த ஆள் சீதா வந்துட்டு டிஃபன் சாப்பிட போறான்.
சரிடி, டென்ஷன் ஆகாத.
நம்மளுக்கு கோவப்படாமலாம் இருக்க முடியாது ஜி. நம்மளுக்கு டிஃபன் சாப்பிட்டாதான் சால்வ் ஆகும். நம்மளும் போகுது.
ஐயோ, இவ லைசென்ஸ் எடுக்க வந்தாளா சோறு தின்ன வந்தாளானே தெரியலையே. அடிய வடக்கி.
மேடம், வண்டி ஓட்ட தெரியுமா?
ஆ சாப், அச்சா ஓட்டும்.
ஆ ஆ
ஏய், அப்ப இல்லடி.
ஏம்மா நிப்பாட்டுமா, நான் வாயில் வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்கல, உட்காந்து வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டேன்.
ஹா சாப், ஓட்டும்.
ஆ உட்காருங்க.
சரிங்க சாப்.
ஏம்மா வண்டி ஓட்டும் போது கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம், புரியுதா?
ஹா ஓகே சாப். ம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
சாப், நம்மளுக்கு ரொம்ப கால் வலிக்குது. நிம்பளுக்கு கொஞ்சம் மிதிச்சு ஸ்டார்ட் பண்ணி விடா.
ஆ ஏம்மா அதில் தான் செல்ஃப் ஸ்டார்ட் இருக்கலாமா, அதான் அமுக்குமா.
ம்.
செல்ஃபி ஸ்டார்ட்டா?
செல்ஃபி இல்லைம்மா, செல்ஃப் ஸ்டார்ட், செல்ஃப் ஸ்டார்ட்.
ஓ
ஏய், உன் கட்டவரல பக்கத்துல இருக்க பட்டன் அமுக்குடி.
ஆஞ்சி. ம்.
ஏம்மா இந்த பட்டன் இல்லைம்மா, அந்த சைடுக்கு பாரு, அதான் செல்ஃப் ஸ்டார்ட், அதான் அமுக்குமா.
ஓகே சாப். ஜி, நம்ம டைனிங் எடுத்து டைனிங் எடுத்து ரொம்ப டயர்டா ஆயிடுச்சு ஜி. நிம்பல் ஜூஸ் கடைக்கு போய் ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி கொடுத்தா நம்ம எனர்ஜியா டைனிங் எடுக்கும் ஜி.
ஆ
வாங்கிட்டு வந்து தொலைகிறேன்.
தம்பி எனக்கு ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் வாங்கிட்டடியா.
சார். சரிங்க சார்.
ஆ டேய் எதுக்குடா வந்திருக்கீங்க? டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்களா இல்லை ஜூஸ் குடிக்க வந்திருக்கீங்களா? Bloody rascals.
G, நமக்கு ஆரஞ்சு ஜூஸ் வேணும் ஜி.
ஆ
ஏய், தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாளாச்சும் வண்டி ஒழுங்கா கத்துக்கோடி. உனக்கு ஈவினிங் நான் பானிபூரி வாங்கி தரேன்.
ஆ. நான் வேணா பூரியில உருளைக்கிழங்கு வச்சு தரவா?
ஹா சாப், அச்சா இருக்கும்.
அச்சா இருக்குமா? ஏன்டா டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? வண்டியை ஸ்டார்ட் பண்ணுமா, முறுக்குமா?
ஓகே சாப், முறுக்குது.